இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, நமக்குன்னு ஏதாவது வாங்குறதுக்கு கையில் காசு வச்சுருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், அதை லேர்ன் பண்ணிவிட்டு அதை பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு எப்படியாவது அதை கற்றுக்குறாங்க. ஆனால் ஒரு சில பேர் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்கரேஜ் பண்ணுறவங்க 4 பேர் இருக்காங்கன்னா உங்களை சுற்றி டிஸ்கரேஜ் பண்ணுறவங்களும் அதே 4 பேர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை மைண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. நல்ல வழியில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமே வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. நான் இதை ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதுக்கு வந்து எனக்கு என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து என்கரேஜ் பண்ணாலும் சில பேர் வந்து வேறு வேலை வெட்டி இல்லையா, இதை போய் இத்தனை மணி நேரம் உட்காந்து செய்கிற, இதை செஞ்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு டைமு டியூரேஷன் அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அது பேமெண்ட் எடுக்கலாம். சில ஒர்க் வந்து நான் 5 நாளில் முடிப்பேன், சில ஒர்க் 10 நாளில் முடிப்பேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து காசு வாங்குவேன். என்னோடய தேவைகளுக்கு நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பக்கத்தில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா, 5 நாள் 10 நாள் இருந்து இதை உட்காந்து செய்யணுமா, பேசாமல் சும்மா காசு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு, அதான் ஹஸ்பண்ட் தராருல்ல, உனக்கு என்ன, உனக்கு இது கட்டாயம் உழைக்கணுமா?
இந்த மாதிரி நெகட்டிவாக யார் எனக்கு எது சொன்னாலும் அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன்.
எனக்கு ஒரு சின்ன விஷயம் கூட பாசிட்டிவாக யார் சொன்னாலும் அது வந்து எனக்கு தேவையான விஷயமா இருந்தால், என்னால் செய்யக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக இது செய்யலாமா, இது செய்தால் எப்படி வரும், அந்த மாதிரி நான் கண்டிப்பாக யோசிப்பேன். ஆனால் நெகட்டிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அது காதுலேயே வாங்க மாட்டேன். அதை தூக்கி போட்டு நான் அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்கும் நிறைய பேர் நெகட்டிவாக கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த சேனல்லையே நீங்களே கமெண்ட்ஸில் போய் பாருங்கள். நான் ஒரு சாதாரண விஷயந்தான் சொல்லியிருப்பேன், அதுக்கு 10 கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும், ஒரு 5 கமெண்ட்ஸ் தான் நல்லதாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து நல்லது சொல்லுவாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோமோ அதை கரெக்டாக நம்ம செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் பேக்ட்ராப்பில் பார்க்குறது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் தான். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்லைனில் நான் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், தையல் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், ஐசிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளாஸஸ் வந்து நான் ஆன்லைனில் செய்கிறேன். டைரக்ட் கிளாஸும் செய்கிறேன். நிறைய பேர் நீங்கள் எந்த பிளேஸு, நீங்கள் எங்கேருந்து செய்கிறீங்க, எனக்கு ஜாயின் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கூட மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளி ஆஃபர்லாம் கூட போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு அடுத்த ஆக்ஷன் என்ன செய்யணும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே என்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே ஒரு வேறு வேறு பிளேஸில் இருந்து வந்தவங்க தான். எல்லாருமே வந்து நியர்பை எனக்கு கிடையாது. Srilanka வில் நிறைய பிளேசஸ்லேருந்து படிக்கிறாங்க, ஃபாரின்லேருந்தும் படிக்கிறாங்க. மேக்ஸிமம் எனக்கு 99% வந்து ஸ்ரீலங்கன்ஸ் தான் படிக்கிறாங்க. இந்தியன்ஸ் வந்து அதிகமாக கிடையாது. ஸோ கூடுதலாக ஸ்ரீலங்கன்ஸ் தான் கவர் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பொறுத்தவரையிலையும் வந்த புதுசில் நான் வந்து என்ன நினச்சேன்னா, நம்ம இங்கே கிளாஸ் எடுத்தால் எந்த அளவுக்கு இவங்க வந்து லேர்ன் பண்ணுவாங்க, நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் டவுட்டுகள் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இங்கே யாரையுமே பழக்கம் இல்லை, ஃபேமிலியை தவிர வேறு யாரையுமே எனக்கு தெரியாது.
அப்படின்னு இருக்கும்போது இங்கே எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது சொன்னால் அதை வந்து லிசன் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனால் Srilanka வை பொறுத்தவரையிலையும் வேறு லெவல்னு தான் நான் சொல்லுவேன். சீரியஸாக நான் சொல்கிறேன். எத்தனை பேர் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் உண்மையாகவே சொல்கிறேன், வேறு லெவல் தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு கிளாஸ் போய் படிக்கிறதுக்கோ டைம் இருக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், குழந்தைங்க வச்சுருப்பாங்க, ஃபேமிலி பெருசாக இருக்கும். ஸோ அவங்களால போகவே முடியாது. வீட்டிலேருந்து ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க, வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கு முதல் நான் ஆஃப்லைன், அதாவது டேரக்ட் கிளாஸ் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் ஆன்லைன் கிளாஸ்க்கே மாற்றினேன். ஸோ இப்போ டேரக்ட் கிளாஸும் செய்கிறேன், ஆன்லைனும் செய்கிறேன். நிறைய பேர் டேரக்ட் கிளாஸ் வர்றதை விட ஆன்லைன் கிளாஸ் வர்றது வந்து அதிகமாகவே இருக்குது. காரணம் என்னென்னா எல்லாராலையும் ட்ராவல் பண்ண முடியாது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எக்ஸ்பென்ஸ். நம்ம போய் வர செலவே வந்து நம்ம கட்டுற ஃபீஸை விட அதிகமாக வந்துடுது. அதுக்காகவே நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸை சூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நான் கொழும்புல இருக்கேன், இல்லை வெளியில் ஊர் ஊராக சுற்றுறோம், அதனால தான் வீடியோ எடுத்து போடுறோம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நாங்கள் எப்பயாவது ஏதாவது ஒரு ஊருக்கு எங்கள் ரிலேட்டிவ்ஸோ இல்லை பர்சனல் வேலையாக போகும்போது நாங்கள் பார்க்குற இடங்களை தான் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். அதுவே நிறைய பேர் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் வந்து இந்த மாதிரி போகிற இடத்த விசிட் பண்ணுறத எங்களுக்கு போடு, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டதுனால தான் சரி யூடியூப்பில் போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் போட ஆரம்பித்தேன். மற்றபடி என்னோடய ஒர்க்கு ஃபுல்லாகவே வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நிறைய டைம் வந்து லேடிஸ்க்கு வந்து மிச்சம் இருக்கும். சில பேர் வந்து டிவி பார்ப்பாங்க. பட் எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சு சமையல் முடித்த பிறகு நிறைய டைம் மிச்சம் இருக்குது. அதனால நான் வந்து ஏதாவது நம்ம வீட்டில் இருந்து செய்யணும், சும்மா இருக்கக்கூடாது, நம்ம கையில் காசு இருக்கணும், எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்பில் தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ வந்து நான் சூப்பராக செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி வீட்டில் இருந்தே மணி ஏர்ன் பண்ணணும்னு நானும் ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களும் வருவீங்க.